கொரியர் சார் கொரியர் தான் வந்திருக்குன்னு இவருக்கு எப்படி தெரியும் பொண்டாட்டி மேல நம்பிக்கை இல்லையா நம்பிக்கை இருக்கு அப்புறம் ஏன் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்த நான் ஓய்வோட சேஃப்டிக்கு வந்தேன் என்னங்க என்ன தனியா பேசிட்டு இருக்கீங்க தனியா பேசுறேன் அசல் போன்ல பேசிட்டு இருக்கேன் ஓ சரி சரி செல்ல Inge வெச்சிட்டு எந்த போன்ல பேசிட்டு இருக்காரு ஆ ஒண்ணும் புரியல கப்ப வந்துருச்சு போன்ல பேசுறேன்னு பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான் போனை கொடு

얘네가. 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 얘네 뭐니 죽이게? 번제르. Hello. Excuse m 아? 남몰래 உங்க தான் இங்க வாங்க எதுக்குடா கூப்பிடுறே இந்தாங்க சார் நீங்க கேட்ட கயிறு எதுக்கு சார் தான் தூக்கு போட்டு தொங்கணும்னார் சார் சாரி சாரி சாரிடா அடுத்துவே மொண்டாடி தனியா இருந்தா என்ன வேணாலும் பேசுவீங்களா அத சாரி கேட்டோம்ல நீ சொன்ன சாரியை வாங்கி கட்டிட்டு போக நான் பொட்டையடா நீ தொங்குடா நீ தொங்குறியா இல்ல நானே அடிச்சு தொங்க விடவா ஏய் இப்போ என்ன பண்ணனும்டா எಳ್றடா எಳ್றியா தனியா வரவனா தொண்ணே நினைச்சியா டேஞ்சர் எப்படி இருக்கு தப்பு பண்ண எஸ் ஐட்டம் பாத்தியா ஒசிபிரா காந்தி பார்க்கல அவர் என்னது இருந்தா பாதாம் பால் ரே ஊட்டச்சத்து குடி இப்ப என்ன இனிமே உங்க கூட எங்கேயும் வரக்கூடாது எங்க போனாலும் பிரச்சனை தான் நான் உன் புருஷன்டே என் கூட வராம வேற யாரோட போவ தப்பு தப்பா புரிஞ்சுக்காதீங்க காவலி பசங்க அப்படிதான் பிரச்சனை பண்ணுவாங்க அதுக்காக கோவப்பட்டு எத்தனை பேர்கிட்ட கிட்ட சண்டைக்கு போவீங்க அப்ப ஒண்ணு எவ வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் நான் கண்டுக்க கூடாது அப்படித்தானே ஐயோ இந்த பிரச்சனை இதோடு விடுங்க ஆர்கியூமெண்ட் வேண்டாம் நாளைல இருந்து நான் டியூட்டிக்கு போறேன் இப்போ நான் தூங்கணும் ஏ மீரா மீரா எந்திரடி குட் நைட் சுத்தம் எங்களுக்கு ரோஷம் இல்லையா என்ன போட்டதுனால விரும்பலையோ மரியாதை நிமித்தமா கையே வச்சிருவோம் நாங்க ஒண்ணு அந்த மான கட்டு போய் தெரியல தூங்குவோம் தப்பா முந்தா முடிச்சு வர்றதுக்கு முன்னாடியே இந்த இருந்ததா இல்ல படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த தெரியலையே ரெண்டே ரெண்டு பீஸ் தின்னு இவ்வளவு நம்ம வீட்டில் தண்ணி குடிக்க எதுக்கு

நெக்ஸ்ட் டே வரலான்னு பார்த்தேன் அந்த ஃப்ளைட்டு வீக்லி ட்வைஸ் தானா ஸோ டிலே ஆனாலும் பரவாயில்லன்னு எனக்கு பிடிச்ச அதே ஃப்ளைட்டில் இன்னைக்கு கிளமைய வந்துட்டேன் ஆன் தென் ஒன் மோ திங் இட்ஸ் ஃபார் யூ என்ன சார் இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறியா சார் ஆஹா ஐ மீன் பாக்ஸர் சொன்னேன் என்ன அப்படி பார்க்குறீங்க இது என்னோட ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்காக ஒன் லேக் யூனோ மிரா இட்ஸ் அ பிளாட்னம் ரிங் வெரி ரேர் ஜெட் ஹேப் விட் இல்லை சார் இவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட் எனக்கு வைண்டாம் ஸ் ஓகே அப்புறம் ஏதாவது பிரச்சனையா ஏப்படி டல்லாக இருக்கீங்க ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இப்போ தானே கல்யாணம் ஆயிடுச்சு நைட்டெல்லாம் தூங்கியிருக்க மாட்டீங்க அம்மா ரைட் சார் போகலம்மா ம் ஆல்ரெடி எங்கே வேணால் போகலாம் சார் நான் டியூட்டிக்கு போகவான்னு கேட்டேன் கரையாம்

உனக்கு எது ஒரு மதம் பிடிச்சிடா கேக்கிறாங்க பகிராஜ் மாதிரி இல்பா நீ என்ன அர்ஜுனா